வணக்கம் தோழர்களே. வாண்டட வந்து வண்டியில் ஏறுறது, சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறது, தானே வந்து தலையை கொடுத்து சிக்கி சீரழிகிறது, இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பலுக்கு சகஜமப்பா அப்படின்ற அளவுக்கு அடிக்கடி சிக்கி சீரழிவாங்க, வாங்கப்பட்டுட்டு போவாங்க. அதுலயும் பொலேர் பொலேர்னு பொடனடி வாங்குறதுன்னா அதுங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, Droupadi Murmu வாண்டடா வந்து சிக்கிட்டாங்க. இந்த பதினாலு கேள்வி கேட்டாங்கல்ல, பதினாலு கேள்வி எழுதி கொடுத்துருக்காங்க, அம்மா கையெழுத்து போட்டு விட்டுருக்காங்க. கையெழுத்து போட்டு விட்டவங்க சிக்கி சீரழிகிறாங்க. இவனுங்க அப்புறம் கோர்த்து விட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்குங்க இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அடியாட்களாக இருக்கக்கூடிய மோடியையும் அமித்ஷாவும். இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க கேட்ட கேள்வி எல்லாமே நாடாளுமன்றத்தின் அதிகாரம் குறித்தது, ஆளுநருடைய அதிகாரம் குறித்தது, குடியரசுத் தலைவருடைய அதிகாரம் குறித்தது. நாங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்றத அவர் கேட்ட கேள்வியே. இப்போ இந்த கும்பலுடைய அடியாட்கள் இருப்பாங்கல்ல எம்பிஸ், அதுங்க பூரா போன மாசம் பூரா கதறோ கதறன்னு கதறினாங்க. நாங்க யார் தெரியுமா எம்பிக்கள், நாங்க யார் தெரியுமா நாடாளுமன்றத்தின் உறுப்பினர்கள் அப்படின்னு உருட்டிட்டு சசிகாந்த் தூபே அப்படின்னு ஒரு எம்பி, பாஜகவுடைய ஒரு அடியாள். இந்த பாஜக அடியாள் எம்பி என்ன பண்ணிருக்காருன்னா ஓவரா பேசிட்டார். நாட்டுல நடக்கிற உள்நாட்டு கலவரங்களுக்கெல்லாம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தான் காரணம். எதுக்குயா அப்படின்னா, அவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் தீர்ப்பு சொல்லி விடுறாங்களாம். தமிழ்நாடு போய் நம்மளுடைய ஆளுநருக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு தொடுத்து தொடர்ந்து சட்ட ரீதியா போராடுது தமிழ்நாடு அரசு. இந்த சட்ட ரீதியா போராடி ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம உச்ச நீதிமன்றமே தன் சிறப்பு அதிகாரமான நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி எல்லா தீர்மானங்களும் செல்லுயா போயா அப்படின்னு அனுப்பி விடுற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினது பாஜகவினுடைய சில்லறத்தனம். அது ஊரறிஞ்ச விஷயம்தான். பல முறை உச்ச நீதிமன்றம் எச்சரித்தும், பல முறை வழிகாட்டியும், பல முறை அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தும் அதையெல்லாம் பயன்படுத்திக்காம மாநில அரசை ஒடுக்குகிற விதமாக எல்லா சட்டத்திட்டங்களையும் தீர்மானங்களையும் கிடப்புல போட்டு வேடிக்கை பார்த்தது இந்த கும்பல். அப்ப வேற வழி இல்லை. அப்ப உச்ச நீதிமன்றம் கையில எடுத்து நமக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க. இது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகளால் கூடிய மாநிலங்களுக்கு கொண்டாட்டமான ஒரு தீர்ப்பா மாறுது. இது இப்படி இருக்கும் போதுதான் சசிகாந்த் துபே கதறாரு. என்னவா, உள்நாட்டுல இருக்கிற அத்தனை பயங்கரவாதிகளுக்கும் கலவரக்காரர்களுக்கும் காரணமே உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தான் அப்படின்றாரு. அப்ப தலைமை நீதிபதியா இருந்தவர் சஞ்சீவ் கண்ணா, அவங்கதான் காரணம்ன்றாங்க. எதுக்கியா அப்படின்னா, நம்மெல்லாம் தீவிரவாதிகளா, நம்மெல்லாம் வந்து சண்டைக்காரங்களா, கலவரக்காரங்களா, நாமெல்லாம் கலவரம் பண்றதுக்கு காரணமே உச்ச நீதிமன்றம் தானா? ஏன்னா தீர்ப்பு நமக்கு சார்பா கொடுக்குறாங்களா? ஏன் தீர்ப்பு உங்களுக்கு சார்பா கொடுத்தா மட்டும்தான் அது உச்ச நீதிமன்றமா? ஏங்க இந்த அம்மா Droupadi Murmu நீங்க காட்டுற இடத்தெல்லாம் கையெழுத்து போடல. பத்து சதவீத உயர் சாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு ராத்திரி ராத்திரியா கையெழுத்து போடுறாங்க. மூன்று விவசாய சட்டம், அது விவசாய சட்டமே இல்ல, காவி சட்டம். ஒரு அநியாயமாக விவசாயிகளை பழிவாங்கக்கூடிய பணக்காரனுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு சட்டம். அந்த சட்டத்தை வந்து ராத்திரி ராத்திரியா கையெழுத்து போடுறாங்க. வக்பு வாரிய திருத்த சட்டம் நடுராத்திரி முடியுது, அடுத்த நாள் காலையில கையெழுத்த போட்டாச்சு. முன்னூத்தி எழுபது நீக்கணுமா, உடனே கையெழுத்து போடுற இடம், காட்டுற இடம், நிக்கிற இடத்துல பூரா கையெழுத்து போட்டுச்சு இந்த அம்மா. ஆனா இந்த சட்டமெல்லாம் அவசர அவசரமா கையெழுத்த போட்டு நடைமுறைக்கு வருமா? ஆனா மாநில அரசுகள் உருவாக்குற சட்டங்கள்லாம் வேடிக்கை பார்ப்பாங்களாம். அதுக்கு உச்ச நீதிமன்றம் தலையிட்டு முடிச்சு விட்டாங்கன்னா கதற ஆரம்பிப்பாங்களாம், பதினாலு கேள்வி கேட்பாங்களாம். இந்த சசிகாந்த் தூபேயுடைய கேவலமான கேடுகட்டுத்தனமான விமர்சனம் இருக்கு இல்லையா உச்ச நீதிமன்றம் குறித்த, அந்த விமர்சனத்தை எதிர்த்து ரெண்டு பேர் வந்து வழக்கு தொடுக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்துல. வழக்கு தொடுத்தோடனே அங்க தலைமை நீதிபதி தலைமையில, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய தலைமையில ஒரு பெஞ்ச் அமைக்கப்பட்டு இது விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. விசாரணைக்கு எடுக்கும் போது தலைமை நீதிபதி கடுமையாக வார்த்தைகளை சொல்றாரு. என்ன சொல்றாரு? இது மாதிரி உச்ச நீதிமன்றங்களை விமர்சிக்கிறோம் என்ற பேர்ல அவங்க அடாவடித்தனம் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதை ஏத்துக்கவும் முடியாது, அனுமதிக்கவும் முடியாது. இதுக்கு நாங்க ஒரு சொல்யூஷன் வைக்கிறோம். என்ன? ஒரு தெளிவான திட்டமிட்ட ஒரு வழிகாட்டுதலை உச்ச நீதிமன்றம் வழங்கும். நீ எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணலான்றதுக்கான வழிகாட்டுதலை உச்ச நீதிமன்றம் வழங்கும்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு நேத்து ஹவாயும் புதிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்களுடைய அத்தனை ஐடியாக்களையும் இவங்களுடைய அத்தனை செயல் திட்டங்களையும் உச்ச நீதிமன்றம் மண்ணள்ளி போட்டுருச்சு. அதனாலதான் ஜெய ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவர் அந்த கதறு கதறினாரு, எங்களுக்கே வழிகாட்டுதா உச்ச நீதிமன்றம் அப்படின்னு கதறிட்டு நூத்தி நம்பத் நாற்பத்தி அஞ்ச பாக்குறதா நீதிமன்றத்துடைய வேலை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால நூத்தி நாப்பத்தஞ்சு நூத்தி நாப்பத்தஞ்சு உச்ச நீதிமன்றத்துக்கு நீதிமன்றங்களுக்கும் வழிகாட்டுகிற நெறிமுறைகளை ஒழுங்குபடுத்துவது நாடாளுமன்றத்தின் கையில் இருக்குன்னு சொல்ற ஒரு பிரிவு. நாடாளுமன்றம் எந்தெந்த வகையில எல்லாம் உச்ச நீதிமன்றத்தை வழி நடத்தலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிரிவு. அந்த பிரிவு தான் உனக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டுலாம் கிடையாது அப்படின்னு அசால்ட்டா பேசினவர் தான் ஜெகதீப் தன்கர். இப்ப இன்னொரு கேள்வியா இந்த அம்மா Droupadi Murmu வச்சிருக்கிறாங்க. அப்பனா மாநில அரசுகள் ஒன்றிய அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றங்களை பயன்படுத்தி கொள்ளுகிறதான்னு பதினாலு கேள்வியில ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். மாநில அரசுக்கு என்னங்க உச்ச நீதிமன்றத்துல போனோடனே அப்படியே கையெழுத்து போட்டுருவாங்களா? எத்தனை கேஸுக்கு எத்தனை வருஷம் அலைஞ்சிருக்காங்க மாநில அரசுகள். அப்ப உச்ச நீதிமன்றத்தை மாநில அரசுகள் பயன்படுத்துறாங்கன்றதே எவ்வளவு பெரிய அலிகேஷனு, எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. நீங்க ஒரு உச்ச நீதிமன்றத்தை மாநில அரசு ஒன்றிய அரசுக்கு எதிராக பயன்படுத்துதுன்னு கேக்குறாங்க. பயன்படுத்துகிறதா அப்படின்னு ஒரு குடியரசுத் தலைவர் கேக்குறாங்க. இது அசிங்கமா இல்லையா?
அவமானகரமா இல்லையா? ஒரு நாடாளுமன்றத்துக்கு தான் எல்லாம் இருக்கு, அரசியல் சாசன சட்டமெல்லாம் பின்னாடி அப்படின்னு பேசுற உங்களுக்கு மாநில அரசுக்கு தான் எல்லா தகுதியும் இருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகள் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். ஆளுநர் போன்ற நியமிக்கப்பட்ட பதவியில இருக்கிறவங்களாம் ஓசி சோறு சாப்பிட்டு ஓரமா உட்காரணும் தானே யதார்த்தம். அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்னுவீங்களா? உங்க நாடாளுமன்றத்தை மீறி மாநிலங்களுக்கு ஒரு சட்டத்திட்டத்துல ஒரு உதவி செய்தா உச்ச நீதிமன்றம் நியாயத்தை நிலைநாட்டினா நீங்க பதறுவீங்க, கதறுவீங்க, ஐயோ அம்மம்மானுவீங்களா? இது என்ன மாதிரியான நியாயம் அப்படின்னு அடிப்படையில நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இதுக்கு தான் நேத்து பத்திரிகையாளர்கள் கவாயை சந்திக்கும் போது, உச்ச நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி கவாய் அவர்களை சந்திக்கிற போது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க நாடாளுமன்றம் தான் உயர்ந்தது, நாடாளுமன்றம் தான். அப்படிலாம் கிடையாது. எல்லாவற்றிற்கும் மேலாக இருப்பது அரசியல் சாசன சட்டம். அதானங்க சட்டத்தின் ஆட்சின்னு ஏன் சொல்றோம்? அரசியல் சாசன சட்டப்படிதான் நாடு இருக்கு, சட்டத்திட்டங்களுக்கு அடிப்படையா வச்சுதான் செயல் திட்டங்கள் இருக்கு. அப்ப அரசியல் சாசன சட்டம் தானே உயர்ந்தது. அதத்தான் கவாய் சொல்றாரு, நீதிபதி கவாய். உடனே இந்த கும்பல் கதற ஆரம்பிச்சிச்சு. நீதிபதி கவாய் ரொம்ப தெளிவா சொல்றாரு, உச்ச நீதிமன்றம் அதாவது அரசியல் சாசன சட்டம் தான் பெருசு, அதுக்கப்புறம்தான் நாடாளுமன்றங்கள் எல்லாம். இன்னொரு விஷயத்த சொல்றாரு, நீதிமன்றங்கள், நாடாளுமன்றம், நிர்வாகம் இது எல்லாம் அரசியல் சாசன சட்டத்திற்குள் இயங்க வேண்டும். உன உனக்குன்னு தனித்தனி சட்டம் இருக்குல்ல, தனித்தனி அதிகாரங்கள் பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்குல்ல, நீ இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இவ்வளவுதான் ஒரு லிமிட்னு இருக்குல்ல, அப்ப அதுபடி செய்யுங்க, அதுதான் அரசியல். நீங்க நாடாளுமன்றமாக இருந்தாலும் நீதித்துறையாக இருந்தாலும் நிர்வாகம், இப்ப கலெக்டர் வைக்கிறது ஐபிஎஸ் எல்லாம் நிர்வாகத்துறையாக இருந்தாலும் இது மூன்றும் அரசியல் சாசன சட்டத்தின் நான்கு மூலைகளிலும் செயல்படணும். அதை அடிப்படையா வச்சு செயல்படணும். அதுதான் இந்த நாட்டுல பெருமை. அதை விட்டுட்டு நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து நேத்து சாயந்தரம் அடிச்சிருக்காரு. அதுலயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க கொலிஜியம் கூட்டம் கூட்ட போறோம், கொலிஜியம் கூட்டின பிறகு நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறோம், திறந்த வெளியில் விவாதம் நடத்த வேண்டும் அப்படின்னு அங்க முடிவு செய்யப்பட்டதா வழக்கறிஞர்கள் பலரும் சொல்றாங்க. அதாவது ஓப்பன் கோர்ட்லயே பேசுறது, வா நீ வந்து தூக்கிட்டு வா, ஓப்பன் கோர்ட்ல மக்கள்லாம் பார்க்கட்டும் பேசுவோம் அப்படின்னு சிக்க வச்சிருக்கிறாங்க. இப்ப பல இடங்கள்ல Droupadi Murmu சிக்கி இருக்கிறாங்க. ஒண்ணு, நாடாளுமன்றம் தான் உயர்ந்தது அப்படின்னா சட்டமன்றம் என்ன ஒடுக்கப்பட்டதா? சட்டமன்றம்னா உங்க உங்களுடைய அடிமையா? சட்டமன்றம்னா மக்களுக்கானது இல்லையா அப்படின்னு கேள்வி வரும். அப்ப சட்டமன்ற மன்றங்கள் தீர்மானிக்கிற முடிவுகளை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, ஆனா நீங்க மட்டும் சுப்பீரியர்னு பேசிட்டு இருப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதுல சிக்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது, உச்ச நீதிமன்றம் மாநில அரசுகளுக்கு சப்போர்ட்டா இருக்கு, மாநில அரசுகள் உச்ச நீதிமன்றத்தை பயன்படுத்தி கொள்ளுகிறது என்ற கேள்வி உச்ச நீதிமன்றத்தின் நேர்மையை கேள்வி கேட்பது. அதுலயும் ஹவாய் நேத்து சொல்லியிருக்காரு, நாடாளுமன்றங்கள் வேலை செய்யாத போது, அரசு நிர்வாகம் வேலை செய்யாத போது உச்ச நீதிமன்றம் தலையிடும், கிளம்பி போ அப்படின்னு அர்த்தம். நீ வேலை செய்யலைன்னா நான் தலையிடுவேன், நீ வேலை செய்யலைன்னா நான் கேட்பேன், அதான் அர்த்தம். அதுக்கு தேவையா இந்த வேலை? அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு நிக்கிறதா அவசியமா இந்த கும்பலுக்கு? ஆக ஒரு விஷயம் புரியுதுங்க, வாண்டடா போய் சிக்கி உச்ச நீதிமன்றத்துல வசமா மாட்டி இருக்கு இந்த காவி கும்பல். அதுல பலிகடாவாக்கப்பட்டது Droupadi Murmu. ஆக வச்சு செய்ய போது உயர் உச்ச நீதிமன்றம். நாமெல்லாம் வேடிக்கை பார்க்க போறோம்.